ஹாய் hunters, நான் தான் உங்கள் சாம்ராட் விக்னேஷ். நம்ம சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தயவு செஞ்சு ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. வாங்க நீ வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் Hunting with Vignesh சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
யாராவது முரட்டால ஓடிக்கிட்டு இருக்கா?
hunters, இன்னைக்கு மார்க்கெட்டில் இருக்க கடையை தான் உங்களுக்கு வீடியோவாக நீங்கள் பார்க்க போகிறோம். நம்ம dindigul மார்க்கெட்டுக்குள்ளே எத்தனை கடை இருக்குது, யார் யார் கடை, என்னென்ன மீன்லாம் வச்சுருக்காங்க தான் இன்னைக்கு விளாகு. வாங்க நீ வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு மேல விற்க முடிய மாட்டேங்குது ஜி. என்ன ஜி சொல்றீங்க?
வாழ்க்கைனா சில அடிகள் உழத்தான்.
ரெண்டாயிரம் ரூபாய் நஷ்டப்பட்டா யாரும் கட்டுறாங்களா? பொம்பளை ஆளுங்க அவ்வளவு தூரம் பேசுறாங்கல்ல. எங்க மாமனாருக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கடனை கட்ட சொல்லுங்க, ம், பண்ணுவோம். அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. இன்னைக்கு முகூர்த்தம் முகூர்த்தம் வியாபாரமா இருக்காது, ஆளுகெல்லாம் வரமாட்டாங்க, அவ்வளவுதான் வியாபாரம்.
ஒரு டைலாக் வேணாம். பாப்பா எவ்வளோ தம்பி? பாப்பா எவ்வளோ? பாப்பால அறுபது ரூபா. பாப்பால அறுபது ரூபா. பாப்பால அறுபது ரூபா. நைனா தள்ளிக்கங்க நைனா. hunters, நீங்கள் பார்க்குற வீடியோ வந்து சாட்டர்டே சண்டே ரெண்டும் சேர்ந்து தான் hunters வரும். வாங்க பார்க்கலாம். hunters, வியாபாரம் போயிட்டு இருக்கு. இப்போதைக்கு கடைக்குள்ளே போய் வீடியோ எடுக்கிறது வந்து நம்ம கடைக்காரங்க கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நம்மளும் கொஞ்சம் ஒர்க் இருக்குது. நம்ம ஒர்க்கை முடிச்சோன்னே என்னென்ன கடை இருக்குங்கிறத மார்க்கெட்டுக்குள்ளே இருக்க எல்லா கடையும் உங்களுக்கு இந்த வீடியோவாக பார்க்கலாம் hunters. hunters நம்மெல்லாம் இப்போ தான் hunters ஒர்க்கெல்லாம் முடிஞ்சுச்சு. பட் ஆனால் இங்கே நம்ம திண்டுக்கல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு hunters. எல்லாம் கடையெல்லாம் முடிச்சுட்டு போயிட்டாங்க. நம்மளும் கொஞ்சம் ஒர்க்கு இருந்தனால கொஞ்சம் ஏர்லியாக உங்களுக்கு வீடியோ போட முடியல hunters. என்னென்ன கடை என்னென்ன மீன் போடுறேன்னு சொன்னேன். பட் ஆனால் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு hunters. hunters இதுதான் மொ மொதல் கடை. இது வந்து தலைகால் தான் hunters வாட்டுவாங்க. ஒரே ஒரு கடை மட்டும் தான் hunters இந்த மார்க்கெட்டுக்குள்ளே இருக்குது. ஆட்டு காலும் ஆட்டு தலையும் வாட்டுற இடம் hunters. hunters இதுதான் hunters ரெண்டாவது கடை. மாமா ஷேக் மாமா கடை hunters இது.
hunters மூணாவது கடை பிரியாணி பாயின்னு சொல்லுவோம் நாங்கள், அவங்க கடை. நாலாவது கடை வந்து அங்கே எஸ்ஆர் ஃபிஷ் கமிஷன் ஏஜென்ட் போட்டிருக்காங்க ஹண்டர்ஸ். இது வந்து நம்ம சிவா அண்ணனோட கடை, பாறைப்பட்டி. வந்து ஜே ஜே கடை. இது எம்ஆர்பி சதீஷ் கடை. இந்த மூலையில் இருக்கிறது வந்து கேஎம்எம் ஹண்டர்ஸ். இந்த தன்ராஜ் அண்ணையா சேகர இருக்காப்புல, அந்த அண்ணனோட கடை அந்த கடை. இது வந்து நம்ம பரத் அண்ணன் கடை ஹண்டர்ஸ். இந்த ப்ளூ கலர் கேட்டு போட்டிருக்கிறது மாரிமுத்து மாமான்ட்டு போகிறாங்க பாருங்க, அந்த கடை ஹண்டர்ஸ். இது உங்களுக்கு தெரிஞ்ச கடை தான் ஹண்டர்ஸ், இப்ராஹிம் மாமா கடை. ஸோ நிறையா வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க hunters. இதுதான் hunters நம்ம கடை, எஸ்விஆர் சூப்பர் ஃபிஷ் கம்பெனின்னு போட்டிருக்கு. இந்த கடையில hunters நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மழை பெஞ்சனால கொஞ்சம் பின்னாடி எடுத்து ஃபுல்லாக என்ன கவர் பண்ண முடியல hunters, கொஞ்சம் கோச்சுக்காதீங்க. நம்ம வீடியோ போட்டு மூணு நாளைக்கு மேலே ஆகுது hunters. இந்த கடையில் தான் hunters நான் வேலை பார்க்குறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் யாராக இருந்தாலும் சரி, நம்ம கடையில் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டோட ஹோல்சேல் விலையில நம்ம மீன் கொடுக்கலாம் hunters. எஸ்விஆரில் தான் hunters நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சாரி hunters, கொஞ்சம் நம்மளுக்கு ஒர்க்கு முடிய கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. மழை வேறு பெஞ்சிட்டு இருந்துச்சு, எல்லா கடையும் எடுத்து வச்சுட்டாங்க. அதனால் மீனோட உங்களுக்கு கடையை அப்படியே வீடியோ போட்டிருந்தோம், உங்களுக்கு பார்க்கவும் நல்லா இருந்திருக்கும், நம்மளுக்கு நிறைய ஒரு கண்டென்ட் கிடச்சிருக்கும். பட் ஆனால் இங்கே நம்ம திண்டுக்கல்ல மழை hunters. நீங்கள் இப்போ பார்க்கும்போது மழை பெஞ்சிட்டு தான் இருக்கும் திண்டுக்கல்ல. கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு எல்லாம் கிளம்பிட்டாங்க. இன்னொரு நாள் நல்லா டீட்டெயிலாக ஒவ்வொரு கடையிலையும் என்னென்ன மீன் இருக்குது, என்னென்ன கடைன்னு தனியாக ஒவ்வொரு கடைக்கும் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோ போகிறேன் hunters. மழை ரொம்ப பெய்யல, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. திண்டுக்கல், தேனி, மதுரை எல்லாம் கொஞ்சம் மழை ரொம்ப பெய்யுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால கொஞ்சம் சேஃபாக இருங்க. மறக்காம ஹண்டிங் வித் விக்னேஷ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க அடுத்த வீடியோட பார்ப்போம். நான் தான் உங்கள் Samrat Vignesh. Bye hunters, bye.